சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, ஒரு உண்மையை உன்னிடம் கூற வந்துள்ளேன். வயிறு எரிந்து ஒருவருக்கு நீ சாபம் விட்டது ஞாபகம் இருக்கிறதா? நீ விட்ட சாபத்தால் இன்று அவர் உன்னை நினைத்து கதறி அழுது கொண்டிருக்கின்றார். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், ஒருவன் உன் கண்ணுக்கு முன்னால் இன்னொருவருக்கு துரோகத்தை செய்து உனக்காக பேசுகிறேன் என்று ஒருவரிடம் பேசுகிறான் என்றால் நீ நினைவில் வைத்துக்கொள், அந்த துரோகம் ஒரு நாள் உனக்கும் வரும் என்று. துரோகம் செய்பவனை எப்பொழுதும் உடன் வைத்துக் கொள்ளக்கூடாது. உதாரணத்திற்காக சொல்கிறேன், ஒருவன் ஒருவனிடம் நண்பனாக பழகி வருகிறான். ஆனால் திடீரென்று உனக்காக உன் கண்முன்னே அந்த நண்பனை அவனை பேசி அவனுக்கு துரோகம் செய்து உனக்காகத்தான் பேசுகிறேன் என்று உன்னிடம் சொல்லி உனக்காக நல்ல பேர் வாங்க வேண்டும் என்று தான் உயிராக பழகி வந்த அந்த ஒருவனுக்கு துரோகம் செய்கிறான் அல்லவா? அதை பார்த்து நீ பெருமிதம் கொள்வாய், எனக்காக இவன் அவனிடம் பேசிவிட்டான் என்று. அதுதான் இல்லை, துரோகத்தின் முதல் அடியே அங்கிருந்துதான் ஆரம்பமாகும். இன்று அவனுக்கு செய்த துரோகத்தை கூடிய விரைவில் இவன் எனக்கு செய்வான் என்பதை மறந்து விடாதே. இப்பொழுது புரிகிறதா எங்கிருந்து உனக்கு துரோகம் ஆரம்பித்து இருக்கிறது என்று? உன்னிடம் நல்ல பெயர் வாங்குவதற்காகத்தான் உயிராக நினைத்த நண்பனை கூட துரோகம் செய்துவிட்டு தான் உன்னிடம் வந்தான். அவன் துரோகத்தின் அறிகுறி என்று தெரிந்தும் அவனோடு பழகி வந்த உனக்கு இப்பொழுது துரோகம் செய்துவிட்டான் என்று, உனக்கு கெடுதல் கொடுத்து விட்டான் என்று உடனடியாக வயிறு எரிந்து நீ சாபம் விட்டாய் குழந்தையே. இன்று அவன் அழுது புலம்பி உன்னை நினைத்து கலங்குவது உன் சாபத்திற்காக என்று நினைத்து விடாதே. துரோகம் என்று தெரிந்தும் அவனை உன்னோடு சேர்த்து கொண்டது உன் தவறு. இன்று அவன் அழுது புலம்புவது எதற்காக தெரியுமா? அதை ஏன் உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? இந்த துரோகம் உன் கண்களுக்கு முன்னால் உனக்காக நல்லதொரு மனிதனுக்கு, தன் உயிராக நினைக்கும் நண்பனுக்கு அவன் உன் முன்னால் துரோகம் செய்தான் அல்லவா? அந்த துரோகத்திற்காகத்தான் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அப்பொழுது எனக்கு செய்தது துரோகம்தானே, அதை தெரிந்துதானே அவனை நீ உன்னுடன் வைத்துக் கொண்டாய், அது உன் தவறுதானே. நீ விட்ட சாபத்தால் என் வாழ்க்கை அழிகிறது என்று உன்னை நினைத்து கதறிக்கொண்டிருக்கின்றான். இப்பொழுது ஏன் நான் உனக்கு சொல்கிறேன் தெரியுமா? உனக்கு இருக்கும் பழி பாவங்கள் தீராமல் இன்று வரை வேதனையோடு கவலையோடு வாழ்ந்து வருகிறாய்.
அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இவன் உன்னை நினைத்து அழுதான் என்றால் இந்த சாபமும் பாவமும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். இவனை பொறுத்தவரை நீ விட்ட சாபங்கள் பலிக்கவில்லை. அதனால் இந்த பாவம் உன்னை வந்து சேரக்கூடாது என்று தான் உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே யாரிடமும் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு பழகு. கெட்டவர்களை உன்னுடன் நீ சேர்த்து கொண்டால் நான் எதற்கும் பொறுப்பாக மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.